கர்நாடக மாநிலம் Belagavi யில் அரசு போக்குவரத்து கழக நடத்துனரை மராத்தி மொழியில் பேசக்கூறி தாக்கிய சம்பவத்தை கண்டித்து கன்னட அமைப்புகள் சார்பில் பந்த் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேருந்து நிலையம் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு கண்காணித்து வருகின்றனர்.
டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் கணக்கில் வராத பணம் கண்டுபிடிக்கப்பட்டதாக வந்த புகாரை தொடர்ந்து அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து உள் விசாரணையை தொடங்க உச்சநீதிமன்றம் ஒருமனதாக ஒப்புக்கொண்டது. அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மா கடந்த 2021 டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டார். தற்போது அவரை மீண்டும் அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற உச்சநீதிமன்ற கொலீஜியம் பரிந்துரை செய்துள்ளது. மேலும் நீதிபதிக்கு எதிரான கடுமையான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கு உள் விசாரணைக்கும் உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொண்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.